Hi friends, welcome to our channel. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து ஃபெங்கல் புயல் வந்து இந்த புயல் காரணமாக மழை வந்து எவ்வளோ அதிகரிச்சிட்ருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் மழைன்னு பார்க்க போகிறோம். இந்த நியூஸை ஃபுல்லாக பார்க்க முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபெங்கல் புயல் வந்து தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வரதுனால சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்களில் பலத்த காற்று மற்றும் பலத்த மழை வந்து பெஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த புயல் வந்து இன்றைக்கி மாலையில் புதுச்சேரி அருகில் இருக்க கரையை வந்து கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வந்து துணை இயக்குனர் பாலச்சந்திரன் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புயல் தற்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து சென்னை வந்து தென்கிழக்கே வந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கடற்கரையை நெருங்கும் போதும் கரையை வந்து கடக்கும் போதும் அந்த புயலோட வேகம் வந்து குறையும் எதிர்பார்க்கப்படுது. மிக கனமழை வரைக்குமே நீடிச்சிருக்கிறதுனால சென்னை மற்றும் நகரின் 3 அண்டை மாநிலங்களாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட 13 மாவட்டங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுச்சிருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய 8 மாவட்டங்களுமே நாளை வந்து கனமழை அதிகமாக இருக்கும்னு எச்சரிக்கப்பட்டிருக்காங்க. காலையில் 8:30 மணிலேருந்து மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் அந்த 5 மணி நேரத்தில் நுங்கம்பாக்கத்தில் 97 மில்லி மீட்ரு மழை வந்து பதிவாகியிருக்கு. மீனம்பாக்கத்தில் 102 மில்லிமீட்டர், மாமல்லபுரத்தில் 70 மில்லிமீட்டரும், விஐடி சென்னை 74 மில்லிமீட்டரும் இத்தனை மில்லிமீட்டர் அளவுக்கு வந்து மழை வந்து பதிவாகிட்டுருக்கு. இந்த பதிவு வந்து பாலச்சந்திரன் சொல்லும்போது நகரில் ஒரே இரவில் வந்து பெஞ்ச மழையால் நுங்கம்பாக்கம் கண்காணிப்பு மையம் வந்து மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இந்த 3 மணி நேரத்தில் நுங்கம்பாக்கம் ஆய்வகத்தில் பார்த்திங்கன்னா 45 மில்லி மீட்டர் அளவுக்கு மழை வந்து பதிவாகிருக்கு. இது வந்து ரொம்பவே பெரிய மழைன்னு தான் சொல்ல முடியும். வெறும் மழை மட்டும் இல்லாமல் அதிக அளவில் காற்றோட கூடிய இந்த மழை வந்து ரொம்பவுமே வீரியத்தன்மை அதிகமாயிட்டிருக்கு. அடுத்த 3 மணி நேரத்துக்கு வந்து மிக அதிக கனமழை வந்து பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்க எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வந்து 13 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரம், அதாவது இரவு 7 மணி வரைக்குமே மிக கனமழை வந்து தொடரும் என வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் 7 மாவட்டங்களில் நாளைக்கு மருத்துவ முகாம்கள் வந்து நடைபெற இருப்பதாக தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் வந்து நடத்தப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
ஃபெங்கல் புயலோட நகரும் வேகம் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டராக குறைஞ்சிருக்கு. தென்மேற்கு வங்கக்கடலில் நேற்று உருவான பெங்கல் புயலோட நகரும் வேகம் வந்து 13 கிலோமீட்டராக இருந்திருக்கு. ஆனால் இப்போது 10 கிலோமீட்டராக குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி மாலையில் வந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே புதுச்சேரிக்கு அருகில் புயல் வந்து கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. பலத்த காற்று வீசுறதால சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையே பறக்கும் ரயில் சேவை வந்து ரத்து செய்யப்பட்டதாக அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி நண்பகல் 12:15 மணிலேருந்து சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையான மின்சார ரயில் சேவை வந்து ரத்து செய்யறதா அறிவிச்சிருக்காங்க மழையின் காரணமாக. ஃபெங்கல் புயல் வந்து கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னை அம்மா உணவகங்களை இன்னிலிருந்து பார்த்திங்கன்னா இலவசமாக உணவு வந்து எல்லாருக்குமே வழங்கப்படுறதா முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. இந்த ஃபெங்கல் புயல் வந்து கரையை கடக்கும்னு கணிக்கப்படுற நிலையில் முதலமைச்சர் உத்தரவுப்படி திமுக தலைமை கழகத்தில் வார் ரூம் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு உதவி எண்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. மாநில உதவி எண் 1070, வாட்ஸ்அப்பில் 944869848 நம்பருக்கு நீங்கள் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் தெரிவிக்கலாம். சென்னை மாநகராட்சி உதவி எண்கள் வந்து 1913, திமுக தலைமை கழக வார் ரூம் வந்து 8069446900. இந்த எண்கள் வந்து தொடர்பு கொள்ள கேட்டுக்கொள்வதாக திமுக வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நம்பரில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் மழையால் எதுனா பாதிப்பு இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் உடனே காண்டாக்ட் பண்ணலாம். சென்னை உட்பட தமிழகத்தில் எங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கோ, மழையால் பள்ளிகள் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பள்ளிகள்லாம் சீரமைச்சதுக்கு பிறகு தான் வந்து பள்ளிகள் வந்து மீண்டும் திறக்கணும்னு முதல்வர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. சென்னையில் மழை பாதிப்புகளை கையாள அரசு வந்து தயாராக இருந்துகிட்ருக்காங்க. படகுகள் உள்ளிட்ட வந்து ரெடியாக வச்சிட்ருக்காங்க. சென்னையில் மட்டுமே களப்பணியில் 10,000 பேர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. தேவையான இடங்களில் முகாம்களை அமைச்சு உணவு வழங்க ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்காங்க என அமைச்சர் வந்து KKSSR Ramachandran வந்து பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த மழை காரணமாக வந்து சென்னையில் விமான நிலையம் கூட தற்காலிகமாக மூடப்பட்ட நிலையில் சென்னைக்கு வர வேண்டிய விமானங்கள் வந்து திருப்பி விடப்பட்டிருக்காங்க. கொழும்புல இருந்து சென்னைக்கு வர வேண்டிய ஃபிட்ஸ் ஏர் விமானம் வந்து கொழும்புக்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. ஹைதராபாத்தில் இருந்து சென்னைக்கு வர வேண்டிய இண்டிகோ விமானம் வந்து ஹைதராபாத்துக்கு திருப்பி வந்து போயிருக்காங்க. அபுதாபியில இருந்து சென்னைக்கு வர வேண்டிய விமானம் கூட பெங்களூரில் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. ஏன்னா பலத்த காற்றுடன் பெய்கிற மழையின் காரணமாக அந்த விமானங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்காங்க.
மழைநீர் தேங்கிய நிலையில் 7 சுரங்கப்பாதைகள் தற்போதைய மூடப்பட்டிருக்காங்க. சென்னையில் தொடர்ந்து கனமழையால் மாணிக்கம் நகர், ஸ்டான்லி நகர், கங்குரெட்டி, வில்லிவாக்கம், ரங்கராஜபுரம், பழவந்தாங்கல், அரங்கநாதன் ஆகிய சுரங்கப்பாதைகள் வந்து போக்குவரத்து வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை புறநகர் பகுதிகளில் இன்றைக்கி நகைக்கடைகள் வந்து மூடப்பட்டிருக்காங்க. நகைக்கடை மற்றும் வைர வியாபாரிகள் சங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நகைக்கடைகள் மட்டும் இல்லாமல் கனமழை பெய்கிற அனைத்து மாவட்டங்களும் திரையரங்குகள் வந்து செயல்படாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் 7,000 நகைக்கடைகள் வந்து மூடப்பட்டிருக்காங்க. புதுச்சேரியிலேருந்து 150 கிலோமீட்டருக்கும் சென்னையில் இருந்து 140 கிலோமீட்டர் தூரத்தில் ஃபெங்கல் புயல் வந்து நிலை கொண்டிருக்குன்னு வானிலை மையம் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. புயல் வந்து மரக்காணம் அருகே வந்து கரையை கடக்கலாம்னு தனியார் வானிலை ஆய்வாளருக்கு வந்து கூறப்பட்ட நிலையில் காரைக்கால், மகாபலிபுரம் இடையே தான் வந்து கரையை கடக்கும் என இந்திய வானிலை மையம் வந்து மீண்டுமே உறுதி செஞ்சுருக்காங்க. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சால் நீங்களும் ரொம்ப சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe.